Merry Christmas!
Kashi தமிழ்ச் சங்கமத்தின் இரண்டாம் பதிப்பில் பங்கேற்பவர்களுக்கு காசி தமிழ்ச் சங்கமத்தின் அனுபவ பகிர்வு என்ற தலைப்பில் தமிழக ஆளுநர் மாளிகை போட்டி ஒன்றை அறிவித்துள்ளது. கலாச்சார மையங்களாக திகழும் வாரணாசிக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான பிணைப்பை புதுப்பிக்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமத்தின் முதல் கட்ட நிகழ்வு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கியது. இது தமிழக மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் டிசம்பர் பதினேழில் தொடங்கிய காசி தமிழ்ச் சங்கமத்தின் இரண்டாம் பதிப்பு டிசம்பர் முப்பது வரை நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்த ஏழு குழுக்கள் பங்கேற்கின்றனர். அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டூ பாயிண்ட் ஓ காசி தமிழ்ச் சங்கமத்தின் அனுபவ பகிர்வு என்ற தலைப்பில் போட்டி ஒன்றை தமிழக ஆளுநர் RN Ravi அறிவித்துள்ளார். இப்போட்டியில் பங்கேற்போர் தங்களது காசி தமிழ்ச்சங்கம அனுபவங்களை தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் ஆயிரம் வார்த்தைகளுக்கு குறையாமல் தட்டச்சு செய்தோ அல்லது கையால் தெளிவாக எழுதியோ அனுப்பி வைக்க வேண்டும். கட்டுரையை கவர்னரின் துணை செயலர், பல்கலைகள், கவர்னர் செயலகம், கவர்னர் மாளிகை, கிண்டி, சென்னை இருபத்தி இரண்டு என்ற முகவரிக்கு ஜனவரி பதினாறாம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த பகிர்வுகள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு பிரிவுக்கும் மூன்று சிறந்த கட்டுரைகள் என்ற முறையில் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். இதனை ஆளுநர் RN Ravi வழங்க உள்ளார் என ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது.